நம்ம நண்பர் சிம்மராஜா வந்து ஒரு பிரமாதமான கமெண்ட்டை எடுத்து விட்டுருந்தார். இந்த வக்கரம் வக்கரம்ன்றீங்களையா, அந்த வக்கரம் இருக்கிறதுங்கிறது அந்த இருக்கிற கட்டத்தில் வேலை செய்யுமா, அதுக்கு மேலே இருக்க கட்டத்தில் வேலை செய்யுமா, இல்லை கீழே இருக்க கட்டத்தில் வேலை செய்யுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தார். இதில் இந்த வக்கரமான கிரகம் வேலை செய்கிறது நம்மளுக்கு வேலை செய்கிறது தான், அந்த கிரகத்துக்கு வேலை கிடையாது. ஆக்சுவலாக பலன் கொடுக்கறதுங்கிறது எப்படி கொடுக்கும் அப்படின்னா, இவரே எடுத்துக்காட்டு கொடுத்துருந்தார். அதாவது கடக லக்னத்துக்கு சிம்மத்தில் வக்ர கிரகம் இருந்தது, குரு வக்ரமாக இருக்குது அப்படின்னா ஒன்பதாம் இடத்ததிபதி வேலையை குரு ரெண்டாம் இடத்துல நின்று செய்யணும். அதை பாசிட்டிவாக செய்கிறதுக்கு பதிலாக நெகட்டிவாக செய்யும். அதே மாதிரி ஆறாம் இடத்ததிபதி வேலையை வந்து குரு ரெண்டில் நின்றுக்கிட்டு செய்யும். ஆனால் அது ஆறாம் இடத்து வேலையை நெகட்டிவாக செய்கிறதுக்கு பதிலாக பாசிட்டிவாக செய்யும். இப்போ ஒரு பக்கம் பாசிட்டிவ் இன்னொரு பக்கம் நெகட்டிவ்னு வந்ததுனால இந்த வக்ர கிரகம் நியூட்ரல் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். அப்போ பெரிய பலன்கள் எதுவும் செய்யாது. அப்போ நார்மலாக இந்த திசையை கடந்து போயிடுவாங்க அல்லது அந்த புத்தியை கடந்து போயிடுவாங்கன்னு எடுத்துக்கணும். ஸோ இந்த வக்ர கிரகத்தை இன்னும் கொஞ்சம் டீப்பாக ஆராய்ச்சி பண்ணுங்க, இன்னும் நிறைய விஷயங்கள் கிடைக்கும். மிக்க நன்றி.